தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அறிவாலயத்தில் அசிங்கப்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக முன்னாள் எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அறிவாலயத்தில் அசிங்கப்படுத்தப்பட்ட பட்டியல் சமூக முன்னாள் எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். திமுக சமீப காலமாக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்களை தரக்குறைவாக நடத்தி வருகிறது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். வேங்கை வயல் பிரச்சனை, அதில் தாழ்த்தப்பட்ட சமூகத்து மக்கள், பட்டியல் சமூகத்து மக்கள் வசிக்கின்ற பகுதியில் உள்ள குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கப்பட்டது. 4 ஆண்டு காலமாக நடவடிக்கை எடுக்கவில்லை. பாதிக்கப்பட்டவர்கள் மீதே குற்றம் சாட்டி தப்பித்துக் கொண்டது இந்த திமுக அரசு. தொடர்ந்து திமுக ஆட்சியில் பட்டியல் சமூகத்தினர் கோயிலுக்கு செல்ல முடியாத நிலை மற்றும் தீண்டாமை கொடுமைகள் இழைக்கப்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில் திமுகவை சார்ந்த ஒரு பட்டியல் சமூக முன்னாள் எம்எல்ஏ தற்பொழுது அறிவாலயத்தில் அசிங்கப்படுத்தப்பட்டுள்ளார். திருத்துறைப்பூண்டி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆடல் அரசன். இவர் 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் உமாதேவியை 14,000 வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் தோற்கடித்தார். ஆனால் திமுக எதிர்க்கட்சியாகத்தான் அப்பொழுது வந்தது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் திருத்துறைப்பூண்டி தொகுதி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதால் ஆடல் அரசன் போட்டியிட முடியவில்லை. நேற்றைய தினம் அறிவாலயத்துக்கு வந்தார். திருத்துறைப்பூண்டி தொகுதியில் மீண்டும் போட்டியிட அவர் விரும்புவதாக கூறப்படுகிறது. இந்த முறை கூட்டணி கட்சிக்கு கொடுக்கக்கூடாது, திமுகவுக்கு தான் வழங்க வேண்டும் என்று அவர் கூறி வந்தார். மு.க. ஸ்டாலினை சந்திப்பதற்காக அறிவாலயத்துக்கு வந்தார். நேற்றைய தினம் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் அறிவாலயத்தில் தான் இருந்தனர். ஆனால் மு.க. ஸ்டாலினை சந்திக்க விடாமல் முடியாமல் அவர்கள் ஆடல் அரசனை தடுத்தனர். நீண்ட நேரம் காத்திருந்தார். கடைசியில் டென்ஷன் ஆகி போன ஆடல் அரசன் தான் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் தன்னை மு.க. ஸ்டாலினை சந்திக்க விடாமல் தடுக்கின்றனர் என்று கூறி திமுக உறுப்பினர் அட்டையை தூக்கி வீசிவிட்டு அறிவாலயத்திலிருந்து வெளியே வந்தார். அறிவாலயத்தில் இருந்தவர்கள் ஓடிப்போய் அவரை சமாதானப்படுத்தினார்கள். பின்பு மு.க. ஸ்டாலினை சந்தித்தார் ஆடல் அரசன். தற்பொழுது மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆடல் அரசனை கட்சியிலிருந்து நீக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. உறுப்பினர் அட்டையை தூக்கி வீசிய தகவல் மு.க. ஸ்டாலினுக்கு சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. பட்டியல் சமூக முன்னாள் எம்எல்ஏ திருத்துறைப்பூண்டி ஆடல் அரசன் திமுகவிலிருந்து நீக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. திமுகவில் தொடர்ந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் புறக்கணிக்கப்பட்டு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.